ஜோதிட வணக்கம். இந்த 2025 இந்த சனி பெயர்ச்சியில் அடுத்த 2.5 வருஷத்துக்கு இந்த மிதுன ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன மாதிரியான பலன்களை செய்வார்? மிதுன ராசியில இருந்து இந்த சனி 10ஆம் இடத்துல மீன ராசியில் இப்போ இருக்கிறார். அதாவது கும்ப ராசியிலிருந்து சனி பெயர்ச்சியாகி இந்த மீன ராசிக்கு போயிருக்கார். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம் இந்த மீன ராசி தொழில், அதாவது கர்ம சனி. அடுத்த 2.5 வருஷம் உங்களுக்கு நடக்கக்கூடிய சனி கர்ம சனி. இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு 10ஆம் இடமான இந்த மீனத்தில் பொதுவாக சுக்கிரன் உச்சமாகக்கூடிய ஒரு இடம். பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த தொழில் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ இந்த சனி இந்த மீன ராசியில் போய் உட்கார்றதுனால உங்களுக்கு நல்ல பலன்களைத்தான் செய்வார். சனி எப்போதுமே இருக்கிற இடத்துக்கு நல்ல பலனைத்தான் செய்வார். ஏற்கனவே மீன ராசியில் சுக்கிரன் உச்சமாகக்கூடிய ஒரு இடம். சனிக்கும் சுக்கிரனுக்கும் ரொம்ப ஒரு நட்பு கிரகமும் கூட. ஸோ அதனால் இந்த மிதுன ராசிக்கு அடுத்த 2.5 வருஷம் தொழிலில் கண்டிப்பாக நல்லதொரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். சிலவங்க தொழிலில் மாற்றம் ஏற்படும். இப்போ நீங்கள் நிரந்தரமான ஒரு வேலை செய்யலை, ஒரு கம்பெனியில் ஒப்பந்த தொழிலாளராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலையில் மாற்றம் ஏற்படும். இல்லை நான் நிரந்தர தொழில் தான், கடைசி வரைக்கும் இந்த தொழிலை தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவில் இருப்பீங்க. அந்த தொழிலை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த தொழிலில் நல்லதொரு மாற்றம் ஏற்படும், முன்னேற்றமும் கிடைக்கும். இப்போ தொழிலை விரிவுபடுத்துறது, தொழிலில் இன்னொரு இடத்துல புதிய தொழில் தொடங்குறது, அந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் மாற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு அடுத்த 2.5 வருஷத்தை நீங்கள் பார்க்கலாம். தொழிலில் பளு இருக்கும், வேலை பளு இருக்கும். உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க உங்கள் வேறு இடத்துக்கு கூட போகலாம். ஸோ அந்த மாதிரி தொழிலில் நிறைய மாற்றங்களை நீங்கள் என்ன செய்யலாம், இந்த 2.5 வருஷத்தில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய வேலை மீது மட்டும் நீங்கள் கவனமாகவே இருக்கணும் இந்த 2.5 வருஷம். ஸோ இந்த வேலையில் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் உங்களுடைய உழைப்பை இந்த வேலையில் செலுத்துவீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த 2.5 வருஷ காலம் அடுத்து வரக்கூடிய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அப்போ வேலையில் தான் உங்களுக்கு என்ன செய்யும், இந்த 2.5 வருஷம் உங்களை தயார்படுத்தும். அது வேலை மாற்றமாக இருக்கலாம், இல்லை வேலையில் சில பிரச்சனைகள் கூட வரலாம். இப்போ சுய ஜாதகத்தில் நல்ல தசா புத்தி நடக்கலை, அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். ஸோ அந்த பிரச்சனைகளும் நீங்கள் வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த 2.5 வருஷம் இருக்கும். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வந்து உண்மையும் நேர்மையுமா வேலை மீது கவனமாக இருந்து அந்த வேலையோட நுணுக்கத்தை வந்து நீங்கள் படிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகும். இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போது புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னா மட்டும், இது வரைக்கும் எந்த வேலையும் பார்க்கல, இப்போ தான் வேலையே ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு வரும். ஸோ அப்படி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் சுய ஜாதகத்தோட பலன்களை பார்த்துட்டு தசாபுத்தியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து சுய தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிறத மட்டும் யோசித்து வந்து முடிவெடுங்க. இல்லை இப்போதைக்கு சரியில்லை, இல்லை நான் வந்து ஒப்பந்த தொழிலாளராகவோ இன்னொருத்தருக்கு கீழேயோ தான் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த 2.5 வருஷம் அந்த வேலையை வந்து நீங்கள் வந்து உண்மையும் நேர்மையுமாக வந்து செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் அது ஒரு நல்ல வேலையாக கூட உங்களுக்கு என்ன செய்யலாம், அமையலாம்.